ஓம் ஸ்ரீ குருபயோ நமக. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம பார்க்க போற இந்த வீடியோ முருகப்பெருமானுடைய அருளால உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு மிக சக்தி வாய்ந்த வழிபாடு. இந்த வழிபாடு ஜனவரி 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய தை கிருத்திகையில ஆரம்பிச்சு பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய தைப்பூசம் வரைக்கும் தொடர்ந்து 6 நாட்கள் செய்யக்கூடிய ஒரு சிறப்பு வழிபாடு. இந்த வழிபாட்டை முழு நம்பிக்கையோட சுத்தமான மனசோட தொடர்ந்து 6 நாட்கள் செய்தீங்கன்னா கடன் பிரச்சனை, பணத்தடை, தொழில் நஷ்டம், வீடு நிலம் சம்பந்தமான சிக்கல்கள், திருமண தடை, குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு எந்த பிரச்சனையா இருந்தாலும் நிச்சயமா நல்ல மாற்றம் உங்க வாழ்க்கையில நடக்கும். ஜனவரி 27ஆம் தேதி வரக்கூடியது தை கிருத்திகை. இது சாதாரண கிருத்திகை கிடையாது. ஆடி கிருத்திகையும் தை கிருத்திகையும் முருகப்பெருமானுக்கு மிக மிக உகந்த 2 கிருத்திகை நட்சத்திரங்கள். அதிலும் இந்த வருடம் தை கிருத்திகை செவ்வாய்க்கிழமை வருது. செவ்வாய்க்கு அதிபதி யாரு? முருகன். கிருத்திகை நட்சத்திரமே முருகப்பெருமானை வளர்த்த 6 கார்த்திகை பெண்களோட தொடர்புடைய நட்சத்திரம். அதனால இந்த நாள் ரொம்ப விசேஷம். மேலும் இந்த தை கிருத்திகை உத்தராயண காலத்தில வரக்கூடிய முதல் கிருத்திகை நட்சத்திரம். இந்த வருடத்தோட முதல் தை கிருத்திகையும் இதுதான். அதனால இந்த நாளை எக்காரணத்துக்காகவும் தவற விடக்கூடாது. இப்ப இந்த வழிபாடு ஏன் 6 நாட்கள் அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் வரும். முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த எண் 6. சிவபெருமானுடைய நெற்றிக் கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகள் தோன்றுது. அந்த 6 தீப்பொறிகள் சரவண பொய்கையில் 6 தாமரைகளாக உருவாகுது. அந்த 6 தாமரைகளிலிருந்து 6 குழந்தைகள் தோன்றுது. அந்த 6 குழந்தைகளை கார்த்திகை பெண்கள் 6 பேர் பாலூட்டி வளர்க்கிறாங்க. பின்னால பார்வதி தேவி அந்த 6 குழந்தைகளையும் ஒன்றாக்கி ஆறுமுகனாக உருவாக்குறாங்க. அதனால 6 அப்படிங்கிற எண் முருகனுக்கு ரொம்ப விசேஷம். அதனால தான் சஷ்டி விரதமும் 6 நாட்கள்ல கொண்டாடப்படுகிறது. இந்த வழிபாடு ஜனவரி 27 செவ்வாய்க்கிழமை தை கிருத்திகையில ஆரம்பிக்கணும்.
தை கிருத்திகை காலை 9:20 ஆரம்பித்து மறுநாள் காலை 7:42 வரைக்கும் இருக்கு. ஆனா வழிபாடு செய்ய சிறந்த நேரம் மாலை 6 மணிக்கு மேல. அதே மாதிரி இந்த வழிபாட்டை பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தைப்பூசத்தன்று நிறைவு செய்யணும். இப்ப இந்த வழிபாட்டுக்கு தேவையான பொருட்கள் ரொம்ப சிம்பிள். ஒரு அகல் விளக்கு, நெய் இல்லன்னா சாதாரண எண்ணெய், ஒரு கைப்பிடி அளவு துவரம்பருப்பு, ஒரு துண்டு கொம்பு மஞ்சள் அல்லது விரலி மஞ்சள், ஒரு சில்லறை நாணயம் 1 ரூபாயா இருந்தாலும் சரி, 2 ரூபாயா இருந்தாலும் சரி, 5 ரூபாயா இருந்தாலும் சரி, ஒரு சின்ன பூஜை தட்டு, முருகப்பெருமானுடைய படம். முதல் நாள் தை கிருத்திகை அன்னைக்கு மாலை 6 அல்லது 7 மணிக்கு மேல பூஜை அறையில ஒரு சின்ன கோலம் போடுங்க. ஒரு நட்சத்திரம் போட்டாலே போதும். அதுக்கப்புறம் முருகன் படத்தை வைத்து பூ, தீபம், தூபம் காட்டுங்க. ஒரு தட்டில் ஒரு கைப்பிடி துவரம்பருப்பை பரப்பி வச்சு அதுல ஒரு துண்டு கொம்பு மஞ்சள் வச்சுக்கங்க. இப்ப ஒரு சில்லறை நாணயத்தை உங்க வலது உள்ளங்கையில வச்சு மூடிக்கிட்டு முதல்ல விநாயகரை மனசார வணங்குங்க. அதுக்கப்புறம் செவ்வாய் பகவானையும் முருகப்பெருமானையும் நினைச்சு மகாலட்சுமி தாயாரையும் குபேரரையும் மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. எங்க குடும்பத்தில இருக்கக்கூடிய எல்லா விதமான கடன் பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கணும். பணவரவு தடையில்லாம வரணும். வீடு, நிலம், வாகனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரணும். யாருக்கும் தீங்கு நினைக்காம நாங்கள் வாழணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு அந்த சில்லறை நாணயத்தை துவரம்பருப்பு மேல வைங்க. இது முதல் நாள் செய்யக்கூடிய வழிபாடு. அடுத்த நாள் முதல் பிப்ரவரி 1ஆம் தேதி தைப்பூசம் வரைக்கும் தொடர்ந்து 5 நாட்கள் ஒவ்வொரு நாளும் மாலை நேரத்துல ஒரு புதிய சில்லறை நாணயத்தை கையில வச்சு ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு கோரிக்கையை முருகப்பெருமானிடம் முன் வைத்து அதே தட்டில் வச்சுக்கிட்டே வரணும். இந்த தட்டை தைப்பூசம் வரைக்கும் அசைக்க கூடாது. தீபம் ஏத்திட்டு ஒவ்வொரு நாளும் 21 முறை சஸ்திர பந்தம் சொல்லுங்க. இந்த சஸ்திரபந்தம் பாம்பன் சுவாமிகள் அருளிய ஒரு அற்புதமான பாடல். முருகனுக்கும் திருமாலுக்கும் உள்ள ஆழமான தொடர்பையும் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பந்தங்களையும் அகற்றி ஞானமும் செல்வமும் தரக்கூடிய சக்தி இதுல இருக்கு. ஆறாவது நாள் பிப்ரவரி 1ஆம் தேதி வரக்கூடிய தைப்பூசம் அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு விசேஷ பூஜை செய்யுங்க.
முடிஞ்சா உபவாசம் இருக்கலாம், இல்லன்னா எளிய விரதம் இருந்தாலே போதும். கல்கண்டு பால், சர்க்கரை பொங்கல், கேசரி மாதிரி இனிப்பு நெய்வேத்தியம் வச்சு படைங்க. அப்ப அந்த தட்டில் இருக்கும் 6 சில்லறை நாணயங்களையும் எடுத்துட்டு கோவிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானுடைய உண்டியலில போடுங்க. அந்த விரலி மஞ்சளை மட்டும் ஒரு சின்ன பாக்ஸ்ல போட்டு உங்க வீட்டோட சமையலறையில வச்சுக்கங்க. துவரம்பருப்பை பறவைகளுக்கு உணவா போடலாம், இல்லன்னா தண்ணீரில விடலாம். எக்காரணத்துக்காகவும் குப்பையில போடாதீங்க. இந்த வழிபாட்டை முழு நம்பிக்கையோட தொடர்ந்து 6 நாட்கள் செய்தா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் கண்டிப்பா தெரியும். பணவரவு அதிகரிக்கும், கடன் சுமை குறையும், தொழில் முன்னேற்றம் கிடைக்கும், குடும்பத்தில அமைதி வரும், வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்புமுனை நடக்கும். மறக்காம இந்த தை கிருத்திகையில ஆரம்பிச்சு தைப்பூசம் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 6 நாட்களையும் முயற்சி பண்ணுங்க. முருகப்பெருமான் நிச்சயமா உங்க வேண்டுதல்களை செவி கொடுத்து கேட்பார். இந்த மாதிரி சக்தி வாய்ந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து பெற lotus videos YouTube ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருகா பெருமான் அருளால் உங்க எல்லா நல்ல விருப்பங்களும் நிச்சயம் நிறைவேறும். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹர ஹரோஹரா.